ஒரு காலத்தில் தென்னிந்தியாவின் பசுமை மலைகளின் அடிவாரத்தில் அமைந்த ஒரு சின்ன ஆசிரமத்தில் பரமாத்மா தியானத்தில் லயித்திருந்தார் ஒரு தபஸ்வி யோகி ஆதித்யானந்தா. அவர் பெயர் நகரம் முழுக்க பரவியது. ஏனெனில் அவரிடம் சென்ற எந்த பயணியும் மன அமைதி கொண்டு திரும்பினார். ஒரு நாள் மழை மூட்டம் நிறைந்த ஒரு மாலை, சின்ன வயதுடைய ஒரு வாலிபன் ஆசிரமத்துக்குள் வந்தான். முகத்தில் துன்பமும் கண்களில் கேள்வியும். அவன் யோகியை வணங்கி நடுங்கும் குரலில் கேட்டான், சுவாமி, மரணம் என்றால் என்ன? நான் அதை அச்சமின்றி எப்படி எதிர்கொள்வேன்? யோகி சிறிது நேரம் அமைதியாக இருந்தார். பிறகு மெதுவாக எழுந்து வாலிபனை ஒரு மலையார்பட்ட வழியிலாக அழைத்தார். இருவரும் ஊடுருவும் பனிக்குள் நடந்து ஒரு மலை உச்சிக்கு சென்றனர். அங்கு ஒரு பழைய குகை. அந்த குகைக்குள் போய் யோகி கண்களை மூடி உட்கார்ந்தார். வாலிபனும் அருகில் அமர்ந்தான். அப்போது நிகழ்ந்தது ஒரு அதிசயம். அந்த குகையில் வாலிபன் தனக்கே தெரியாமல் அக்னியாக மாறினான். மனதில் நானும் இல்லை, உலகமும் இல்லை, நேரம் ஓடவில்லை, ஒளியும் இருளும் ஒன்றாயிற்று. அங்கேயே அவன் தனது மரணத்தை காண்கிறான். ஆனால் பயமில்லை. ஒரு அமைதி, ஒரு பரவசம். அவன் விழிகள் திறந்த போது யோகி நிதானமாக சொல்கிறார், மரணம் என்பது முடிவு அல்ல, ஒரு கதவாகும். பயம் இழிவை உண்டாக்கும், ஆனாலும் உண்மை ஒளி சுழற்சியை உணரச் செய்கிறது. நீ அதை இப்போது பார்த்து விட்டாய். வாலிபனின் கண்கள் கனிந்திருந்தன. அவன் உள்ளத்தில் பதிந்து போனது யோகியின் கடைசி வார்த்தைகள், நீ உணர்ந்த அமைதி அதுவே இறைவன். கதையின் முடிவு. அந்த வாலிபன் பிறகு யாருக்கும் மரணத்தை பற்றி பயமாக பேசவே இல்லை. அவர் ஒரு வாழ்நாள் முழுதும் மரணத்தை கண்டு அதற்குள் இறைவனை கண்ட மனிதராக ஆனந்தப்பூரில் வாழ்ந்தார்.